அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. இன்றைக்கி சூப்பரான உருளைக்கிழங்கு கபாப் செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோம். இதுக்கு தேவையானவை மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நல்லா வேக வச்சுக்கணும். நம்ம குக்கரில் கூட ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணலாம். நான் சாதாரணமாகவே கடாய் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு நான் வேக வச்சு தண்ணியெல்லாம் இருத்துட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கணும். சூடாக இருக்கிறதுனால நான் கரண்டியாலே மசிச்சு விட்றேன். நீங்கள் மசிக்கிறது இருந்தாக்கா அதில் கூட நம்ம மசிக்கலாம். ரெண்டு வெங்காயம், மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லி இருந்தால் போட்டுக்கலாம். நான் கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கிட்டேன். நாலு பூண்டு வந்து நசுக்கிட்டு நான் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து ரசம் நுணுக்குவோம்ல, அதை அந்த உரல் வச்சு எல்லாத்தையும் நசுக்கிட்டேன். அந்த வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, அப்புறம் வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டிருக்கேன். இதுக்குள்ளே மசாலா வந்து இல்லை நசுக்கிட்டு இதில் சேர்த்து உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கணும். கா டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். உருளைக்கிழங்குலேயும் உப்பு இருக்குது. இதுக்குள்ளே மசாலா வந்து கரம் மசாலா அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், அப்புறம் மல்லித்தூள் அரை டீஸ்பூன், கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், வறுத்து அரைத்த மசாலா ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து இதுக்குள்ளே கடலை மாவோ அரிசி மாவோ கலந்து நான் வச்சுருப்பேன் எப்போதும் பஜ்ஜி சூட. அதில் வந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து க கடலை மாவு மட்டும் இருந்தாக்கா நீங்கள் நாலு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு செய்கிறேன். எனக்கு அருமையாக வந்துச்சு. ரொம்ப நாள் நம்ம வந்து பழகுன மாதிரி ஈஸியான முறையில் தான் வந்துச்சு கபாபு. சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் செய்து பாருங்கள். இது சிக்கன் மட்டன்லேயும் செய்யலாம். அடுத்தது நான் சிக்கன் மட்டன்லேயும் செய்யலான்னு இருக்கேன். எனக்கு ஈஸியாக வந்துச்சு. நல்லா கையாலே எல்லாத்தையும் மசிச்சு விட்டு நம்ம சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிட்டு நான் வந்து வடை எடுக்கிற ஒரு ஸ்டிக்கு மாதிரி வச்சுருப்பேன். அந்த ஸ்டிக்கிலேயே வந்து நல்லா நம்ம கொழுக்கட்டை பிடிப்போம் இல்லையா, கார கொழுக்கட்டைலாம், அதே மாதிரி பிடிச்சிட்டு அந்த கம்பியில் விட்டு நல்லா தின்னாக வந்து அதை வந்து நம்ம வந்து அந்த வீடியோவில் வந்து சரியான முறையில் தெரில, ஆனால் தின்னாக ஈஸியாக தான் இருக்குது. தின்னாக அந்த மாதிரி உருட்டிக்கிட்டு நம்ம நல்லா பிடிச்சி பிடிச்சி கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கங்க. அப்படி பிசு பிசுப்பாக இருக்குனாக்கா எண்ணெய் தடவிக்கங்க. நீங்கள் வந்து இது மாதிரி நல்லா பிடிச்சி நல்லா தின்னாக வந்து அதில் வந்து நீட்டுக்க அப்படியே பிடிச்சி விடுங்க. பிடிச்சிட்டு இப்படி நீட்டாக எடுத்துட்டா அழகாக எடுக்க வரும். நீங்கள் எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு முறை எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. எதுவும் சொதப்பில், ஈஸியாக இருக்கும். எந்த சமையலும் நமக்கு அப்படித்தான். இப்போ வந்து பாருங்கள் எப்படி செய்திருக்கேன்ட்டு சூப்பராக வந்துருச்சு. இதுக்கு மல்லிலாம் போட்டால் அருமையாக இருக்கும். என்கிட்ட கொஞ்சமாக தான் இருந்துச்சு. இப்போ இதை செய்துட்டு ஒரு அதே கடாயை வந்து நான் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணி நல்லா சூடு வந்தோடனே நம்ம வந்து பட்டரோ இல்லை நெய்யோ வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஆயில் மட்டும் கூட ஊற்றிக்கலாம். அதை பற்றி ஒன்றும் இல்லை. நான் நெய் மட்டும் ஊற்றிக்கிட்டேன் ஒரு டீஸ்பூன். அடுத்தது ஆயில் தேவையான அளவு. இதுக்கு ஆயில் இல்லாமையும் செய்யலாம், ஆயில் வைத்தும் செய்யலாம். ஆயில் இல்லாமன்னா ஆயில் கொஞ்சமாக வைத்தும் செய்யலாம். இப்போ கொஞ்சமாக வச்சு நான் செஞ்சுருக்கேன். அடுத்தது வந்து ஆயிலே கொஞ்சம் இல்லாமல் கூட கொஞ்சமாக ஊற்றி செய்திருக்கேன். இதை போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா தீயை விட்டுறாதீங்க. அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. இதே மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்தோடனே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே ஸ்மூத்தாக இருக்கும்.
இது வந்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருந்தால் அதில் அரை டீஸ்பூன் போட்டுங்க. நான் வறுத்து அரைத்த மசாலா இருந்துச்சு, அதை போட்டுக்கிட்டேன். சூப்பராக இருக்கும். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நான் சாப்பிட்டா தான் காமிக்கிறேன், நல்லா வெந்து வந்திருக்கு. அப்புறம் அடுத்ததையும் ஒரு சின்ன சின்னதாக நான் க வந்து ஸ்டிக்கால் பிடிச்சி இதில் போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும். இது குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இது சின்னதாக போட்டாக்கா. இப்போ அந்த எண்ணெய் இல்லாமல் நான் செய்திருக்கேன் பாருங்கள். எண்ணெய் அதில் உள்ள எண்ணெயே வைத்து சின் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, நீங்கள் ஆயில் வைத்தே செய்யுங்க. நான் எண்ணெய் எல்லாமே செய்து பார்த்துட்டேன், எண்ணெய் வைத்தும் செய்து பார்த்துட்டேன். சூப்பராக அருமையாக இருந்துச்சு. லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். பாய்.